ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஊருக்கு போயிருந்தோங்க. அப்போ வந்து எங்கள் வயலில் வந்து நல்லா பிரண்டை கிடந்துச்சு. பிடுங்கிட்டு வர சொல்லியிருந்தோம் எங்கள் சாந்தாபத்தாவை. பிடுங்கிட்டு வந்திருந்தாங்க. பாருங்கள், நான் அதை நல்லா அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு, அந்த நார் மாதிரி இருக்கும்ல அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதை எடுக்கும்போது எண்ணெய் தேய்ச்சிக்கிறணும் கையில், அப்போ தான் நமக்கு அந்த அரிப்பு இருக்காது. பாருங்கள், அதுக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயம். இதுக்கு வந்து நம்ம அளவுலாம் கிடையாது. வெங்காயம் வெங்காயமும் வெள்ளை பூண்டும் நம்ம எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளைப்பூண்டும் அளவு கிடையாது, நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ரெண்டுமே நம்ம நிறையா சேர்த்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கடுகு போடணும். உளுந்து வெந்தயம்லாம் தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா, ஜீரகமும் வெந்தயமும் நல்லா நம்ம சும்மா வெறும் கடாயில் வந்து வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வறுக்கிறத எடுக்க முடியலை, நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நல்லா தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி ஊற வச்சிடலாம். நமக்கு வந்து பிரண்டை வந்து ரொம்ப அரிக்கும். அதனால இங்கே பாருங்கள், நான் ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு வந்து ஒரு புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு இதில் வந்து நான் அரிசி கழிஞ்ச தண்ணி இருக்குல்ல அதை எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தாலே தெரியும், கலரை பாருங்கள். அரிசி கழிஞ்ச தண்ணியை வந்து இதில் ஊற்றி ஊற வைக்க போகிறேன். நல்லா ஊறட்டும். இது இப்போ நல்லா ஊறட்டும், இது ஓரமாக இருக்கட்டும். குழம்புக்கு வந்து நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் எடுத்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா போட போகிறேன். அதில் நம்ம தேவையான அளவு, உங்கள் உரப்புக்கு தேவை அளவு நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கடையில் வாங்குகிற மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கிறலாம். பழுத்த தக்காளி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் அடுப்பில் மண்சட்டி நல்லா காயட்டும். பாருங்க, இப்போ வந்து இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஊற்றினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் அளவு இருக்கும் பெரிய ஸ்பூனுக்கு. ஊற்றிட்டு நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் நம்ம மொத பிரண்டையை போட்டு நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு நாக்கில் அரிப்பு இருக்காது. எண்ணெய் காயட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து எடுத்து வச்சிருக்க பிரண்டையை அதில் பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப வதக்க வேணாம், ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கினதும் நம்ம எடுத்துடலாம். மண்சட்டியில் நம்ம செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி மண்சட்டியில் செய்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட நார்மல் சட்டியில் கூட செஞ்சுக்கலாம். நல்லா வதங்கட்டும்.
நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம நல்லா இப்படி திருப்பி திருப்பி விடணும். திருப்பி திருப்பி விட்டு நல்லா வதங்கட்டும். பாருங்க, இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய்னால நமக்கு முறை அதிகமாக வரும். இது ஓரளவுக்கு வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியும். பாருங்க, நல்லா வேறு கலரில் நமக்கு மாறி இருக்கு பாருங்க. கொஞ்சம் ப்ரௌன் கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். ரெண்டு நிமிஷம் ஆனதும் நம்ம இதை வடிகட்டி எடுத்துடலாம். ரொம்ப முருகலாக வேகணும்னு அவசியம் இல்லை. ஸோ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி இருக்கும்போது நம்ம எடுத்துடலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா வடிகட்டணும், இல்லைன்னா எண்ணெயோடு தான் வரும். தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே இதில் ஒரு ஒரு அரை ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஒரு அரை ஸ்பூனுக்கு வெந்தயம், அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்து செய்யும்போது சூப் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இப்போ அந்த மூணு பச்சை மிளகாயை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்க வெள்ளைப்பூடை இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெள்ளைப்பூடு வதங்கும் போதே நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தையும் அதோட சேர்த்துக்கிற போகிறோம். நான் முழுசு முழுசாக தான் வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடையும் நான் வெட்டலாம் இல்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கட்டும். வெள்ளைப்பூடு வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பழுத்த தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி வதங்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்க்குறேன். தக்காளி போட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதை எடுத்து அரைச்சி அரைக்க போகிறோம். ரொம்ப எடுக்கக்கூடாது, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. தக்காளி எல்லாமே வர மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதே இது பிரண்டையில் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா இப்போ தக்காளி எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீரக பொடியையும் வெந்தய பொடியும் அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் பெரிய ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு
நல்லா கலந்துருங்க. சிம்லையும் வச்சு கலந்து விடுங்க, இல்லைன்னா கருகுன மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பிரண்டையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கோம்ல புளி தண்ணி,
அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புக்கு வெல்லம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும், புளிலாம் ஊற்றி செய்கிற குழம்புக்கு. பாருங்கள், இப்போ அந்த பேஸ்ட் அடிச்சிட்டு வந்தாச்சு. அதையும் இதோட ஆட் பண்ணிடலாம். பேஸ்ட்டையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கெட்டியான பதத்துக்கு வரட்டும். நல்லா கலந்து விட்டுருங்க. குழம்பு கொஞ்சம் கெட்டியாகட்டும். பாருங்க, நமக்கு பிரண்டை தொக்கு நல்லா நமக்கு வத்தி வந்துருச்சு. பாருங்க, பார்த்தாலே தெரியும் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நல்லா கொஞ்ச நேரம் சிம்மிலே போட்டுறணும், அப்போ தான் நமக்கு சூப்பராக வத்தி வரும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.